ப்ளம்பர்ஸ் வேலை பார்க்குறாங்க பாருங்கப்பா. இவங்க தான் ரெண்டு பேர் மெயின் ப்ளம்பர்ஸ். இவங்க ரெண்டு பேர். ஹாய். இதை பாரு, டேபிள்லாம் வச்சு அளவு அடிக்கிறாங்கன்னா பார்த்துன்னு பார்த்துக்கோங்களேன். டேபிள்லாம் இதில் வச்சு பார்க்குறாங்க.
நாங்கள் ஹெல்ப்பருங்க, நல்லா பார்த்துக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் பாத்ரூம்லாம் கல் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி வேலை பார்க்க போகிறேன்?
கணக்கு வரும் நம்மளுக்கு பூசு வேலை டைல்ஸ்லேருந்து?
2 இன்ச்சு, 1 இன்ச்சு பூசு வேலை, முக்கால் இன்ச்சு பூசு வேலை, இல்லை வர அரை இன்ச்சு பூசு வேலை வச்சுக்கோ.
போதுமா இது?
போதும்.
டைல்ஸை பூசு வேலை போதும்ல?
டைல்ஸ் வேலை பூச 2 இன்ச்சு கணக்கு போட்டுக்கோ, அவ்வளோதான். 1.5 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு, அவ்வளோதான். இது மெயின் பெரிய ஆள் போல் சந்தை அடிக்கிறாரு பாருங்க. ஏதோ சந்தை அடிக்கிறாரு. மூஞ்ச காட்டு பேத்தானா, மூஞ்ச காட்டு. யூடியூப்ல எல்லாம் பார்ப்பாங்களாம். ஆ சிரிச்சிட்டாருப்பா, அவள் தான். கொத்தனார் கட்டு வேலை போடுறாங்க. எப்படி இப்போ நேரம் இருக்கா? நேரம் இருக்கா கட்டு வேலை? அதான் அப்படி தான் போடுறாங்களா. இது இந்த சந்து காம்பவுண்ட் வாலு. ஐயோ பார்த்து நல்லா போடுறாங்க, தண்ணியாக போடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் போடணுமா தண்ணி. அது நேற்று போட்ட கட்டு வேலை எல்லாம், நேற்று போட்ட கட்டு வேலை இதெல்லாம், நேற்று போட்ட கட்டு வேலை. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி அந்த கட்டு வேலை போட்டிருக்காங்க. இதெல்லாம் 4.5 சேரு உள்ள பிளம்பருங்க வேலை பார்க்குறாங்க. பெரிய ஆள் சந்தடிக்கிறாரு. அப்புறம் களை விடு, களை விடு, களை விடு. இல்லை நேற்று போட்ட கட்டு வேலை இதெல்லாம். ஏன்னா பிசிசி போடாத முன்ன பைப் போட சொன்னால் இப்போ போட்டு இப்போ பாரு பீஸ் பாரு எவ்வளோ வர வச்சுட்டாங்க. மண் மண் நல்லா வர வச்சுட்டாங்க. நேற்று பைப் போட போகிறாங்க. Drainage pipe, waste water pipe, waste water pipe இங்கேருந்து வெளியே போவோம். இந்த சேம்பர் உள்ள ஜாயின் கொடுப்பாங்க. அப்படியே திரும்பிட்டோம்னாக்கா இதில் எடுத்து நான் ட்ரைனேஜ் பைப் போடணும். இந்த ஒரு லோண்டி வச்சுருக்காங்க. அது முன்னாடி பிசிசி போடாத முன்ன போட்டிருந்தா இந்த வேலை வந்திருக்காது. இது பெரிய வேலையாச்சு, டபுள் வேலை. இங்கே ஜாயிண்டில் ஒரு சேம்பர் வரும். இந்த சந்தில் பைப் போகும், 4 இன்ச்சு பைப்பு. செப்டி டேங்க்குள்ளே ஓட்டை போட்டாங்க. அதை ஓட்டை போட்டு செப்டி டேங்க் போடுவோம். இங்கே சேம்பர் வரும். இந்த போருக்கு சேம்பர் இங்கே வர ரொம்ப கட்டு வேலை அது போடணும். பார்த்துக்கோங்க. வேலை வேலை களிமண் மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Oh my god, oh my god. நான் இருட்டாக தான் இருக்கு. ஆ எடுத்தாச்சுப்பா, எல்லாம் எடுத்தாச்சு.
இது வந்து ஹாலு, கலர் கலர் இடம் ஹாலு. அது ஓப்பன் கிச்சனு. அப்புறம் இது வந்து பெட்ரூமு. சந்தில் போனோம்னாக்கா இது ஒரு பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கு ஒரு பாத்ரூமு. இது ஒரு பாத்ரூம், அது ஒரு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூமு. இது ஒரு பாத்ரூம். இந்த பையன் கட்டு வேலை பையன், கட்டு வேலை போடுற பையன். வேஸ்ட் கட்டு வேலை. லைஃப் లేదు, గీప్ లేదు. లైఫ్. ఎప్పుడైనా. అయ్యో, నీళ్ళు కింద ఉన్నాయి. నీళ్ళు కింద పెట్టినట్టు ఉన్నాయి కానీ పైన పెట్టినట్లేదు అమ్మా.
అది ఇటు చుట్టుకొని ఇక్కడ తెచ్చుకో. అది వెళ్ళి ఎన్ని ఇచ్చారు? ఇచ్చి మంచిగా 20 రూపాయలు పడుతుంది. ఇచ్చిదే కలవా. ఇగో. ఏయ్. ఇగో.
తిప్పెట్రాళ్ళు. లెవెల్ లెవెల్ పోட்டியா? லெவல் பார்த்தியா? லெவல் போட்டுக்கினியா? போடு. బయట ఉంది చూడరాయ్. ఇప్పుడు పెట్టురాయ్, ఫుల్గా బయట ఉంది.